இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். முற்காலத்தில் பெரியவர்கள் ஒரு பொன்மொழி சொல்லிட்டு போயிருக்காங்க. குடிகள் எவ்வழியோ அரசனும் அவ்வழின்னு சொல்லுவாங்க. குடிமக்கள் எப்படி பயணிக்கிறாங்களோ அது மாதிரி அரசனும் இருப்பான்னு சொல்லுவாங்க. இந்த பொன்மொழியை கொஞ்சம் அப்படியே தலைகீழாக மாற்றி போடு பார்ப்போம். இன்றைய தியானம் தான். அரசன் எவ்வழியோ அவ்வழிதான் குடிமக்களும் இருப்பார்கள். அரசன் எப்படி பயணிக்கிறானோ, அரசன் எப்படி வழிகாட்டுகிறானோ அதன்படிதான் மக்கள் நடப்பாங்க. முன்னேறு போற மாதிரி தான் பின்னேறும் போன்னு சொல்லுவார்கள். சொல்லுவாங்க இல்லையா? இன்றைய இறை வார்த்தைகள் இதைத்தான் சொல்லுகிறது. நமக்கு முன் செல்லும் முன்னேறி யார்? நமக்கு முன் செல்லும் அரசன் யார்? யாவே இறைவன். இன்றைய திருப்பாடலில் அற்புதமான திருப்பாடல் இன்னைக்கு 93. ஆண்டவர் ஆட்சி செய்கிறார். இந்த பூ உலகை ஆண்டவர் நிலைநிறுத்துகிறார். அவருடைய வல்லமை பூ உலகை ஆளுகிறது. பாருங்க பார்ப்போம். ஆண்டவருடைய ஒழுங்குமுறைகள் மிக உறுதியானவை. ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும். எது தூயதோ, எது நீதியானதோ, எது நேர்மையானதோ, இவையெல்லாம் எங்கே இருக்கின்றதோ அங்கே ஆண்டவருடைய ஆட்சி இருக்குன்னு அர்த்தம். இவையெல்லாம் எங்கே இல்லையோ அங்கே சாத்தான் ஆளான்னு அர்த்தம். நிக்கதேம் கிட்ட ஏசப்பா சொல்ற நற்செய்தியில, நிக்கதேம் நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும்னு சொல்றார். மறுபடியும் ஒரு மனுஷன் பிறக்கணும். அந்த பிறப்பு எப்படி இருக்கணும்? அந்த பிறப்பு ஆண்டவரால் அந்த பிறப்பு உண்டாக்கணும். தூய ஆவியால் அவன் பிறக்கணும். யாவ இறைவனுடைய ஆசீரா தண்ணீராலும் தூய ஆவியாலும் ஒருத்தவன் பிறத்தான். தண்ணீர் என்பது ஆண்டவருடைய அருளை குறிக்கின்ற ஒரு அடையாளம் சொல்லுது. அப்போ ஒருவன் தூய ஆவியாலும் தண்ணீராலும் அவன் பிறக்கணும். அவன் மறுபிறப்பு அடையணும். இந்த உலக காரியங்களுக்கு நம்ம பிறந்து பெற்று ரோட்ல விழுந்துட்டோங்கிறதுக்காக அது ஒரு பிறப்பு ஆயிடாது. மறுபிறப்பு அடைய வேண்டும். ஊதாரி மறந்த பிறப்பு அடைஞ்சான் பாருங்க.
உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான்னு அந்த தகப்பன் சொல்லுவார். உன் தம்பி செத்து போயிட்டான், பாவம் பண்ணி செத்து போயிட்டான், திரும்பவும் உயிர் பெற்று இன்னொரு பிறப்பு பிறந்து வந்திருக்கிறான் பாருன்னு அந்த ஊதாரி மகன் உவமையில வாசிப்போம் நாம. அப்போ எவன் ஒருவன் பாவத்திற்கு மரித்து நல்ல வாழ்க்கைக்கு உயிர்த்து வருவான், அது இன்னொரு பிறப்பு. அது அந்த பிறப்பை கொடுக்கின்றவர் யார்? கடவுள், தூய ஆவியார். அப்ப என்ன பண்ணும்? நிக்கோதேம், உன்னுடைய பாவத்தெல்லாம் பாவத்துக்கு நீ மரிச்சிடு, பாவத்தை விட்டு ஒழி, பாவத்திற்கு இறந்து போய் என்ன பண்ணு, கடவுளின் பிள்ளைகளாக திரும்ப பிறந்து வெளியே வா சொல்லுறாரு. அப்படி பாவத்திற்கு மரித்து தூய ஆவியானவருக்காக, யாவை இறைவனுக்காக, இயேசப்பாவுக்காக உயிர்த்தவர்கள் எப்படி வாழ்வாங்க தெரியுங்களா? அற்புதமான என்னைய முதல் வாசகம். ஒரு ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகளும் என்ன பண்ணணும், இந்த பகுதி அப்படியே பைபிளை ஒரு கோடு போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு. அப்பேற்பட்ட வாசகம் இருந்துச்சு. தொடக்க திருச்சபையிலே ஆதி கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு இறைவன் தான் எல்லாம். நம்பிக்கை கொண்ட மக்கள் முதல் பாயிண்ட் தான். அனைவரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தார்கள். வார்த்தையெல்லாம் கவனிக்கணும். லூக்கா அழகா எழுதுறாரு பாருங்க. நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. நம்பிக்கை கொண்ட அவர்கள் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் வாழ்ந்தார்கள். அதுக்கு பாருங்க பார்ப்போம். எல்லோரும் தங்களுடையதை பொதுவில் வைத்தாங்க. என்கிட்ட என்ன இருக்குது எல்லாருக்கும் சொந்தமானது. அது தங்கிட்ட மிகுதியா இருப்பது எல்லாம் பொதுவில் வச்சாங்க. இந்த இல்லாதவங்க எடுத்துக்கங்க, எனக்கு போதும் எடுத்துக்கங்க என்று தங்களிடம் இருக்கிறதை பொதுவில் வைத்து பகிர்ந்து கொண்டு வாழ்ந்தார்கள். ஆகிய பாருங்க பார்ப்போம். கிறிஸ்து உயிர் தெழுந்தார் என சான்று பகரும் மக்களாக வாழ்ந்தார்கள். ஆகிய பாருங்க பார்ப்போம். மக்கள் அனைவரும், அதாவது கிறிஸ்துவ மக்கள் அனைவரும் எல்லா மக்களுடைய நல்லெண்ணத்தை பெற்றிருந்தார்கள். வார்த்தையெல்லாம் லூக்கா அழகா பயன்படுத்துறாரு பாருங்க இங்க. அப்போ ஒரு கிறிஸ்தவன் சொன்னா நம்மளை அவங்க தனியா மக்கள் பார்க்கணும். அப்பா கிறிஸ்தவன், கிறிஸ்து அவன் நம்மிலே கிறிஸ்துவை மக்கள் பார்க்க வேண்டும். ஐயோ இவெல்லாம் ஒரு கிறிஸ்தவன் அப்படி பேர் எடுக்கக்கூடாது. ஒரு கதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஒரு புதையலை தேடி மக்கள் போறாங்க. அதில் நிறைய பேர் ஃபெயில், ஒரு ஆற்றை கடந்து போறாங்க. போயிட்ட பிறகு என்ன பண்றாங்க, நிறைய பேர் புதையல் தேடி போறாங்க. அது யாருக்கும் கிடைக்கல. ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்குது. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்களாம், புதையலை தங்களோட முடிஞ்ச வரைக்கும் தங்கத்தையும் எல்லாம் போட்டு சேர்த்து வச்சுக்கிறாங்க. ஒரு மூட்டை கட்டி எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் எடுத்துட்டு வராங்களாம். அப்புறம் வந்து படகுல ஏறுறாங்க.
மக்கள் ஏமாந்து போய் உட்காருங்க. அவங்க கேட்குறான், அப்பா எனக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்பா, கொஞ்சம் புதையல கொஞ்சம் கொடுக்கலாம்பா அப்படின்றாங்க. ஒருத்தர் என்ன பண்றான், எல்லாம் எனக்கு அப்படின்னு அப்படியே நெஞ்சு நெஞ்சு அணைச்சிக்கிட்டு போறான். இன்னொருத்தன் என்ன பண்றான், அந்த புதையல் என்ன பண்றான், எப்பா வாங்க நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, நீ கொஞ்சம் எடுத்துக்கோ என்று தங்கிட்ட இருக்கிறதை தான் மட்டும் கிடைத்த அந்த பொக்கிஷத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தா வச்சுக்கோ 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 வச்சுக்கோ. இவன் கொஞ்சம் வச்சுக்கிறான். படகு ஆற்றுல போயிட்டு இருக்குது, திடீர்னு வெள்ளப்பெருக்கு. படகோட்டி சொல்றான், எப்பா கீழே குதிச்சு தப்பிச்சுக்குங்க, ஏன் அங்கே பாருங்க ஆனால் வந்து வெள்ளம் மாதிரி தெரியுது, இப்பயே குதிச்சு என்ன பண்ணுங்க நீங்க கரையேறிக்குங்க அப்படின்றான் படகோட்டி. அவன் குதிச்சுட்டான். எல்லாரும் என்ன பண்றாங்க, தங்கிட்ட அந்த கொஞ்சம் பொருளை கொஞ்சம் கால் கொஞ்சம் வச்சிருந்தாங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட்டில் முடிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, அப்படி நீந்தி என்ன பண்றாங்க, கரையேறிட்டாங்க. இந்த மொத்த மூட்டையை வச்சுதான் பாருங்க, அவன் எப்படி கரையேறுவான்? கீழே குதித்தான், அந்த புதையலோடு கீழே தண்ணீர்ல போய் இறந்து போயிட்டான். சின்ன ஒரு கற்பனை கதை தான் சகோதரர்களே. பகிர்ந்து கொடுக்கிறவன் இந்த உலகம் என்ற அந்த ஆத்தை கடந்து காப்பாற்றப்படுவான். எல்லாம் தனக்கு தனக்கு ஏன் வச்சிருக்கிறானோ, பகிர்ந்து கொடுத்தான், கரையேறினான். இவன் பகிர்ந்து கொடுக்கவில்லை, கரையேறவில்லை. அப்படி பகிர்ந்து கொடுக்கும் மக்களாகத்தான் ஆதியில மக்கள் வாழ்ந்தாங்க பாருங்க. மக்கள் வாழ்ந்தார்கள், அனைத்தையும் தேவைக்கேற்ப பகிர்ந்து கொடுத்தார்கள். இதுதான் அப்போது இருந்த மக்களுடைய வாழ்க்கை, வாழ்க்கை தரம்னு சொல்லு. நாம் எப்படி இருக்கோம் சிந்திச்சு பார்ப்போம். நம்முடைய காலத்துல இது ஆதி திருச்சபையில வாழ்ந்த மக்கள், நம்முடைய முன்னோர்கள். இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒண்ணு ஒண்ணா வருவோம். முழு நம்பிக்கை கொண்டிருக்கிறோமா? கேள்விக்குறி. ஒரே உள்ளத்தவரா இருக்கிறோமா? கேள்விக்குறி. ஒரே உயிரா இருக்கிறோமா? கேள்விக்குறி. உயிர்ப்புக்கு சான்று பகிர்ந்து வாழும் பிள்ளைகளா இருக்கிறோமா? யோசிச்சு பார்க்கணும். எல்லாரோட நல்லெண்ணத்தையும் பெற்ற பிள்ளைகளா இருக்கிறோமா? மிகப்பெரிய கேள்வி. இப்படியே ஒன்னோட யோசிச்சு பாருங்கம்மா. இந்த நிலையை மாற ஆண்டவர்கிட்ட கேட்போம். நம்ம எவ்வளோ எதுக்குங்க என்னுடைய அனுபவத்தையே சொல்றேனே, நானே அதுக்கு ஒரு சாட்சியம். நாங்கள் வேதருக்கு படிக்கின்ற பொழுது நான் சொல்லியிருக்கிறேன், இந்த நிகழ்வு இந்த இன்றைய தியானத்துக்கு இது பயன்படும்னு சொல்றேன். எப்படி இந்த பகிர்வுக்காக சொல்றேன். நாங்கள் வேதருக்கு படிக்கின்ற பொழுது சண்டேல இந்த திண்டிவனத்தில் எல்லா பங்குகளுக்கும் ஃபாதர் போய் போஸ்ட் வைக்க முடியாது. அப்படி போஸ்ட் வைக்காத இடத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், சனிக்கிழமை மதியமே கிளம்பி அந்த பங்குக்கு போயிட்டு நைட் ஜெபமாலை சொல்லிட்டு நான் பங்குலேயே நைட் தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவோம், நாங்கள் அங்கே ஞாயிறு வழிபாடு நடத்திட்டு வருவோம். அது எல்லாரும் போகக்கூடிய பழக்கம்.
அப்போது நானும் இன்னொரு வேதியரும் மாணவரும் நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். நாங்கள் எங்களுக்கு ஒரு ஒரு ஊருக்கு கொடுத்தாங்க, ஒரு ஒரு சப்ஸ்டேஷன், பேர் சொல்ல விரும்பலை, ஒரு பங்கு ஒரு ஊர் கொடுத்தாங்க, கிளை பங்கு. அங்கே போகிறோம். நாங்கள் போகும்போது ரயில்வே ட்ராக்கை தாண்ட பஸ் ஸ்டாண்டு, அங்கே பஸ் ஏறி லோக்கல் பஸ் ஏறி போகணும். ரயில்வே கேட் தாண்டும் பொழுது ஒரு பிச்சைக்காரர் நாங்கள் அதுலேருந்து பார்க்குறோம். நான் வயசாக உட்காந்துருப்பார், ஒரு வயசானவர். நாங்கள் போகும்போதெல்லாம் கேட்போம், ஐயா அதான் சாமின்னு கேட்பார். சத்தியமாக சொல்கிறோம், ஒரு ரூபா கூட அவருக்கு போடுறது கிடையாது. நாங்கள் இதில் பொய் சொல்ல ஒன்றும் கிடையாது. ஏன்னா எங்ககிட்ட காசு இருக்கும், அதிகமாக இருக்காது, கொஞ்சம் பாக்கெட் பண்ணி கொடுப்பாங்க, கொஞ்சம் வச்சுருப்போம். அதில் கூட ஒரு ரூபாய் கொடுக்கணும் எங்களுக்கு மனசு கிடையாது. நாங்கள் கொடுத்தது கிடையாது, கொடுத்தது கிடையாது. நாங்கள் அன்னைய தினத்தில் அப்படி போயிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு முன்பாக ஒரு அம்மா தன்னோட சின்ன குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைக்கிட்ட ஒரு துண்டு, ஒரு பீஸ் கொய்யாப்பழத்தை வச்சு சாப்பிட்டுனே போகுது. சின்ன சின்ன குழந்தை, மிஞ்சி போன அந்த குழந்தைக்கு ஒரு 2 வயசு இருக்கும், அவ்வளோதான். அந்த பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் அந்த சின்ன பிள்ளை கை விரல பிடிச்சி அம்மா கூட போகுது. அந்த அந்த அம்மா கிட்ட அந்த பிச்சைக்காரர் கேட்குறாரு, ஐயா அம்மா ஏதாச்சும் போடாமான்றாரு. இந்த குழந்தை அவரை பார்க்குது. நாங்கள் பின்னாடியே நாங்கள் போகிறோம், ஞாபகம் வச்சோம், பின்னாடியே போகிறோம். அந்த கற்பனை கதை கிடையாது, நாங்கள் பார்க்குற நிகழ்வு. பின்னாடி நான் போகிறேன், அவர் சகோதரர் கூட வர்றாரு. அந்த குழந்தை தன் கையில் இருந்த எச்சில் கொய்யாக்காயை அந்த பிச்சைக்காரருடைய தட்டில் போட்டுட்டு அந்த குழந்தை போகுது. சகோதரர்களே, என்ன வேதியருக்கு படிச்சு என்ன புண்ணியம்? செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. இவ்வளோ காலம் போகிறோம், ஒரு ரூபா அவர்கிட்ட போடுறதுக்கு. அந்த குழந்தை பாருங்க, அந்த எச்சில் கொய்யாக்காய் எந்த அளவுக்கு அந்த பிச்சைக்காரருக்கு பயன்படும். இருந்தாலும் தங்கிட்ட இருக்கிறதை தர்மம்னு கேட்கிறார். அவர் கொடுக்குற அந்த பிள்ளைக்கு சிந்தி, அந்த குழந்தை பச்சை மண் அரும்பு, அதை யோசிச்சு பார்த்தீங்களா? திரும்ப சொல்கிறேன், இருப்பதை பகிர்ந்து வாழ்ந்தால் இறையாசி நமக்கு நிறைவாக உண்டு. நான் சந்திப்போம்.